ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஒருத்தவங்க வெயிட்டாக இருக்கிறதுக்கும் ஒல்லியாக இருக்கிறதுக்கும், அதாவது அவங்க சாப்பிட்ற ஃபுட்டு ஒரு காரணமாக இருந்தாலும் அதோட முக்கிய காரணம் அவங்க என்ன பாடி டைப்பில் இருக்காங்க. அவங்க பாடி டைப் வச்சு இவங்க ஈஸியாக வெயிட் கெயின் பண்ணலாமா இல்லை வெயிட் லாஸ் பண்ணலாமா, அவங்க பாடி டைப் எப்படி இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்ட்ரெஸ்டான வீடியோ டைப்ஸ் நீங்கள் தெரியுங்களா என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொத்தம் வந்து 3 பாடி டைப் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட் என்னன்னா எண்டோமார்ஃப். எண்டோமார்ஃப்னா இல்லை, இவங்களுக்கு இருக்கிறதுலே லோ மெட்டபாலிசம் இருக்கும். ரெண்டாவது இவங்களுக்கு பாடி ஃபேட் வந்து அதிகமாக இருக்கும். மூணாவது வந்து இவங்க ஓபிசியாக இருப்பாங்க. இவங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஒபீஸாக இருக்கிறனால இவங்களுக்கு என்ன காம்ப்ளிகேஷன் வரலாமா, ஹைப்போதைராய்டிசமும் டைப் 2 டயபெட்டிஸ் மெலிட்டஸும் வரலாங்கிறாங்க. ரெண்டாவது என்னென்னா மீசோமார்ஃப். மீசோமார்ஃப்னா இல்லை, அவங்களுக்கு ஒரு மீடியமான மெட்டபாலிசம் இருக்கும். ரெண்டாவது வந்து இவங்க நல்ல ஒரு அத்லெட் ஃபிசிக் வச்சுருப்பாங்க, நல்ல ஒரு மஸ்குலராக இருப்பாங்க. இவங்க நினச்சா வெயிட் கெயினும் பண்ணலாம், வெயிட் லாஸும் பண்ணலாம். மூணாவது என்னன்னா அதான் எக்டோமார்ஃப். இவங்களுக்கு வந்து நல்ல மெட்டபாலிசம் இருக்கும் பாடியில். ரெண்டாவது என்னன்னா இவங்களுக்கு போன்ஸ் மேலே லைட்டாக ஒரு போர்வை பொறுத்துற மாதிரி தான் மசிலே இருக்கும், ரொம்ப லீனாக இருப்பாங்க. மூணாவது என்னன்னா இவங்களுக்கு வெயிட் கெயின் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நாலாவது என்னன்னா இவங்களுக்கு பிஎம்ஐ பார்க்குறப்ப 17 கீழே தான் இருக்கும். எப்பயுமே இவங்க அண்டர் வெயிட்டில் தான் இருப்பாங்க. மறக்காம நீங்கள் என்ன பாடி டைப்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம வீடியோ பார்க்குற எல்லாரும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் இல்லைனா எதுவுமே பண்ண முடியாது. அடுத்த வீடியோ உங்களை பார்க்குறேன். பாய்.